அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் பேரன்பிற்குரிய ஏகேஜி சித்தார்த்த பின்மணி. இன்னைக்கு செப்டம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மரியாதைக்குரிய நமது பாரத தேசத்துடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய பிறந்தநாள் இன்னைக்கு. ஸோ அதை முன்னிட்டு வந்து பார்த்தோன்னா நானும் நிறைய அன்னதானத்தில் வந்து பார்த்தோன்னா கலந்துக்கிட்டு நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா அன்னதானம் வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டு, அப்புறம் நிறைய கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா போயிட்டு அவர் நேமில் அர்ச்சனை வந்து பார்த்தோன்னா பண்ணிவிட்டு எல்லா வேலைகளும் வெற்றிகரமாக வந்து பார்த்தோன்னா கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்தோன்னா ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோன்னா தெரியப்படுத்திருக்கேன். ஒரு ஒரு கட்சி வந்து பார்த்தோன்னா வளரணும் அப்படின்னா அது எக்ஸ்ஆர்ஒய் எந்த கட்சியாக இருக்கலாம், அது தேசிய கட்சியாக இருக்கலாம், இல்லை மாநில கட்சியாக வந்து பார்த்தோன்னா இருக்கலாம். அந்த கட்சியில் அந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கிட்டு வந்து பார்த்தோன்னா முழு நேரமாக வேலை பார்க்கக்கூடிய தொண்டர்கள் காரியகர்த்தாக்களுடைய எண்ணிக்கை எப்போ அதிகமாகுதோ அப்போ தான் அந்த கட்சி வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய லெவலில் வளரும். அந்த கட்சி வந்து பார்த்தோன்னா ஆட்சியை வந்து பார்த்தோன்னா பிடிக்குமே. இது என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு தேடலுக்கு அப்புறம், ஒரு ரிசர்ச்சுக்கு அப்புறம் வந்து பார்த்தோன்னா கிடைச்ச ஒரு பெரிய மெசேஜ் வந்து பார்த்தோன்னா இது. எஸ், ஒரு கட்சியில் வந்து பார்த்தோன்னா ஃபுல் டைம் ஒர்க்கர் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா நிறைய நபர்கள் வந்து பார்த்தோன்னா தேவை. ஈவன் தோ இப்போ பிஜேபியை வந்து பார்த்தோன்னா எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை எக்ஸ்ஆர்ஒய் வேற எந்த கட்சியை வந்து பார்த்தோன்னா எடுத்துக்கிட்டாலும் சரி, ஃபுல் டைமாக வேலை பார்க்கக்கூடிய, காலையில் தூங்கி எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய கமிட்மெண்ட், ஐயோ நம்ம ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா கட்டணும், வீட்டு வாடகை கட்டணும், நைட்டு சாப்பாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுறது, பொண்டாட்டி பிள்ளைங்களை என்ன பண்ணுறது, அப்பா அம்மா என்ன பண்ணுறது, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்கு என்ன பண்ணுறது, இல்லை கார் இஎம்ஐக்கு என்ன பண்ணுறது, சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு சிந்தனையெல்லாம் எதுவுமே இல்லாமல் முழு நேரமாக வேலை பார்க்கக்கூடிய, முழு நேரமாக வந்து பார்த்தோன்னா வேலை பார்க்கக்கூடிய தன்னையே இந்த கட்சிக்காக அர்ப்பணிக்க வந்து பார்த்தோன்னா கூடிய, அர்ப்பணித்து வந்து பார்த்தோன்னா ஓடக்கூடிய, உழைக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா முழு நேர ஊழியர்கள் வந்து பார்த்தோன்னா கட்டாயம் வந்து பார்த்தோன்னா ஒரு கட்சிக்கு வந்து பார்த்தோன்னா தேவை. அது எந்த கட்சியாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, எக்ஸ்பெஷலி வந்து பார்த்தோன்னா இந்தியா ஃபுல்லாக ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கக்கூடிய பிஜேபிக்கு வந்து பார்த்தோன்னா முழு நேர ஊழியர்கள் வந்து பார்த்தோன்னா தேவையும். எதை பற்றியும் திங்க் பண்ணாமல் வந்து பார்த்தோன்னா ஐயோ நாளைக்கு என்ன பண்ணுறது, நாளைக்கு அந்த கடங்காரன் வந்துருவானா, இந்த கடங்காரன் வந்துருவானா, இப்படி நடந்துருமா அப்படி நடந்துருமா, இல்லை வந்து பார்த்தோன்னா இந்த நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா கட்ட முடியல, காலேஜ் ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா கட்ட முடியலையே, அதுவா இதுவா வந்து பார்த்தோன்னா சாப்பாட்டுக்கு என்ன வந்து பார்த்தோன்னா பண்ணுறது, இன்னைக்கு எப்படி லைஃப் எப்படி ரன் பண்ணுறது, வாங்கின கடத்துக்கு வந்து பார்த்தோன்னா என்ன வந்து பார்த்தோன்னா பண்ணுறது, இல்லை வாழ்க்கைக்கு என்ன பண்ணுறது, அடுத்து என்ன பண்ணுறது, இந்த இந்த மாதிரியான எந்த சிந்தனையும் வந்து பார்த்தோன்னா இல்லாமல் இந்த கட்சிக்காக முழு அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்படக்கூடிய முழு நேர ஊழியர்கள் வந்து பார்த்தோன்னா தேவை. முழு நேரம் வந்து பார்த்தோன்னா தொண்டர்கள் வந்து பார்த்தோன்னா தேவை. அந்த தொண்டர்களை வந்து பார்த்தோன்னா பாதுகாத்து அந்த தொண்டர்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் பண்ணி கொடுக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா தலைவர்கள் இருக்கும் வரை நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா எந்தெந்த கட்சி என்னென்ன குறிக்கோளோட வந்து பார்த்தோன்னா வருது. இப்போ பிஜேபி தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்கணும்னு வந்து பார்த்தோன்னா அது ஒரு எண்ணத்தோட வருது அப்படின்னா அது நூறு சதவீதம் வந்து பார்த்தோன்னா இங்கே நடக்கும். பாண்டிச்சேரியில் ஆட்சி பிடிக்கணும்னு வந்து பார்த்தோன்னா வருதுன்னா அதுவும் நூறு சதவீதம் வந்து பார்த்தோன்னா நடக்கும் நடக்கும். அதே மாதிரி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் ஆட்சி வந்து பார்த்தோன்னா பிடிக்கணும். தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா தன்னுடைய கட்சி சார்ந்த வந்து பார்த்தோன்னா ஒரு நபரே பிரைம் மினிஸ்டர் வந்து பார்த்தோன்னா வரணும்னாலும் அதுவும் வந்து பார்த்தோன்னா நடக்கும். அப்படி நடக்கணும் அப்படின்னா அர்ப்பணிப்பு உணர்வோடு வந்து பார்த்தோன்னா முழு நேரம் அந்த கட்சியோட சித்தாந்தத்தை வந்து பார்த்தோன்னா ஏற்றுக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வந்து பார்த்தோன்னா எந்தவித கமிட்மெண்ட்டும் வந்து பார்த்தோன்னா நினச்சி ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இல்லாமல் அந்த கமிட்மெண்ட்லாம் வந்து பார்த்தோன்னா என்னுடைய கட்சியும் என்னுடைய கட்சி தலைமையும் வந்து பார்த்தோன்னா பார்த்துக்குன்னு சொல்லிட்டு இறங்கி வேலை பார்க்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா முழு நேர ஊழியர்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து பார்த்தோன்னா குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தோன்னா ஒரு பத்தாயிரம் பேராச்சும் வந்து பார்த்தோன்னா தேவைங்களே. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் அவங்க நினைச்ச அந்த மாற்றத்தை உருவாக்க முடியும். இந்தியா முழுக்க வந்து பார்த்தோன்னா நினைச்ச அந்த மாற்றத்தை வந்து பார்த்தோன்னா உருவாக்க முடியும். ஏன்னா நான் பெரும்பாலானவர்கிட்ட வந்து பார்த்தோன்னா நான் பேசும்போது அவங்க எல்லாரும் சொல்ற வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள், சார் எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா ஓகே, ஏன்னா நாங்கள் காலையில் வேலைக்கு வந்து பார்த்தோன்னா போயிடுறோம். காலையில் ஒம்பது மணிக்கு வேலைக்கு போயிட்டோம் வந்து பார்த்தோன்னா ஈவினிங் ஆறு ஏழு மணி வந்து பார்த்தோன்னா ஆயிடுது. டிராஃபிக்கில் வந்து பார்த்தோன்னா வந்தோடனே அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா குளிச்சு முடிச்சுட்டு வந்து பார்த்தோன்னா சாப்பிட்டு பசங்களுக்கு ஹோம் ஒர்க் வந்து பார்த்தோன்னா சொல்லிக் கொடுக்கறது, நெக்ஸ்ட் காலேஜ் ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா எப்படி கட்டுறது, ப்ளஸ் ஸ்கூல் ஃபீஸ் எப்படி கட்டுறது, வீட்டு வாடகை எப்படி வந்து பார்த்தோன்னா கட்டுறது, இஎம்ஐ எப்படி வந்து பார்த்தோன்னா கட்டுறது, வாங்கின கடத்துக்கு எப்படி வட்டி வந்து பார்த்தோன்னா கட்டுறது, இந்த சிந்தனையில தான் வந்து பார்த்தோன்னா எங்களால் இருக்க முடியாது சார். அவர் ஒரு கட்சியோட தொண்டர், அவரே அந்த கட்சியோட வந்து பார்த்தோன்னா எக்ஸாம்பிள் இப்போ பிஜேபியோட தொண்டர்னே வந்து பார்த்தோன்னா வச்சுங்களேன். ஸோ அந்த கட்சியோட வந்து பார்த்தோன்னா தொண்டர், எனக்கு வேலை பார்க்கணும்னு வந்து பார்த்தோன்னா ஆசை இருக்குது சார், முழு நேரமாக வந்து பார்த்தோன்னா இறங்கி வேலை பார்க்கணும்னு வந்து பார்த்தோன்னா ஆசை இருக்குது. ஆனால் இருக்கிற கமிட்மெண்ட்டை யார் சார் வந்து பார்த்தோன்னா ஃபுல்ஃபில் வந்து பார்த்தோன்னா பண்ண முடியும்? எங்கள் வீட்டுக்கு நான் ஒரே பிள்ளை, ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா ஒய்ஃப் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க, பசங்க வந்து பார்த்தோன்னா இருக்காங்க, வயசான அப்பா அம்மா வந்து பார்த்தோன்னா இருக்காங்க, நான் என்ன சார் வந்து பார்த்தோன்னா பண்ண முடியும் அப்படின்ற அவங்களுடைய மனக்குமுறல்களை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வைக்கும்போது ஓகே கரெக்ட், இந்த நேரத்தில் கட்சியோட மீட்டிங்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது நான் எப்படி சார் வந்து பார்த்தோன்னா வர முடியும், நான் சேர்த்து வச்சுக்கிற கொஞ்சோண்டு சேமிப்பு எடுத்துட்டு எப்படி வர முடியும்? இன்னைக்கு நரேந்திர மோடியோட பிறந்த நாள், நானும் வந்து பார்த்தீங்கன்னா என் காசு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அவருக்கு அன்னதானம் கொடுக்கணும், பேனர் வைக்கணும், நியூஸ் பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பண்ணணும், அது மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும் அப்படின்னு எல்லா தாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது சார். ஆனால் பண்ணுறதுக்கு என்கிட்ட பணம் இல்லை. அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷனில் போயிட்டு கலந்துக்கிறதுக்கான நேரம் இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டாலும் இந்த நேரமும் கிடையாது. ஏன்னா என் ஆஃபீஸில் எனக்கு லீவ் தர மாட்டாங்க. அப்போ பாருங்க, ஒரு கட்சியோட உண்மையான தொண்டர்கள் அவங்க அவங்களுடைய கமிட்மெண்ட்ல இருந்து எப்ப ரிலீவ் ஆகுறாங்களோ அப்பதான் அந்த கட்சிக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அர்ப்பணிப்பு உணர்வோடு வந்து பார்த்தோன்னா அவங்க வேலை பார்க்க முடியும். அப்படி வேலை பார்க்கறது மூலியமா இங்க ஒரு பெரும் மாற்றத்தை அந்த கட்சி என்ன சித்தாந்தத்தை கொண்டுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கோ அந்த சித்தாந்தத்தையும் அந்த குறிக்கோளையும் வந்து பார்த்தோன்னா இங்க எல்லா மக்கள்கிட்டயும் வந்து பார்த்தோன்னா அடித்தட்டு மக்கள்கிட்டயே கொண்டுட்டு போய் வந்து பார்த்தோன்னா சேர்த்து பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். இது தலைமை புரிஞ்சுக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா நான் பர்சனலாக நிறைய நபர்களை வந்து பார்த்தோன்னா பேசி வந்து பார்த்தோன்னா இருக்கேன். அதனால ஸோ அதனால ஒவ்வொரு கட்சியோட வந்து பார்த்தோன்னா தலைமை, எஸ்பெஷலி வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்கும்னு நினைக்கக்கூடிய பிஜேபி இதை வந்து பார்த்தோன்னா நல்லா உணர்ந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றங்கள் நடக்கும். நரேந்திர மோடிஜியோட வந்து பார்த்தோன்னா இந்த பிறந்தநாள் அன்னைக்கு நான் சொல்ற ஒரு விஷயத்தை கன்சிடர் வந்து பார்த்தோன்னா பண்ணால் கட்டாயம் ஒரு பெரிய மாற்றங்கள் உருவாகும். ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒரு பத்தாயிரம் பேர் வந்து பார்த்தோன்னா உருவாகி இருந்தாங்கன்னா போதும். இதை ஓட்டுக்கு போயிட்டு எலெக்ஷனுக்கு காசு வந்து பார்த்தோன்னா கொடுக்கணும், வாக்காளர்களுக்கு வந்து பார்த்தோன்னா கேஷ் கொடுக்கணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. கட்சிக்காக உண்மையாக உழைக்கக்கூடிய அடித்தட்டு தொண்டராக வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய, சொந்த வீடு கூட வந்து பார்த்தோன்னா இல்லாமல் வாழக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் வந்து பார்த்தோன்னா கட்சி டேக் ஓவர் வந்து பார்த்தோன்னா பண்ணுது அப்படின்னா நிச்சயமாக இங்கே ஒரு பெரிய மாற்றத்தை வந்து பார்த்தோன்னா உருவாக்க முடியுன்றதான் ஒவ்வொரு தொண்டர்களுடைய வந்து பார்த்தோன்னா எண்ணமும் கூட. ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா இந்த எண்ணத்தை ஒவ்வொரு நபர்களும் பரிசீலித்து ஒரு பெரும் மாற்றத்தை உருவாக்குறதுக்கு தேவையான எல்லா வேலைகளும் வந்து பார்த்தோன்னா பார்ப்பாங்க அப்படின்றத நான் நம்பிக்கையோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் தெரிவித்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கைகளை என்கிட்ட பேசணும் வந்து பார்த்தோன்னா பல பிஜேபி வந்து பார்த்தோன்னா தொண்டர்களுடைய கோரிக்கைகளை நான் என்னுடைய வீடியோ மூலியமாக தெரியப்படுத்திட்டேன். நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் வந்து பார்த்தோன்னா நிறைவேற்றி வந்து பார்த்தோன்னா வைக்கப்படும். ஒருவேளை அந்த இடத்துல நான் இருக்கேன் அப்படின்னா நானே அதை வந்து பார்த்தோன்னா பண்ண முடியும். என்னால் எல்லாருக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா உட்காந்து பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்க முடியாது. ஏன்னா நான் ஒரு கட்சியோட தலைமையோ இல்லை வந்து பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தோன்னா செல்வந்தர் குடும்பத்திலேருந்து வந்து பார்த்தோன்னா உருவான ஒரு நபர்களும் வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. ஆனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஹெல்ப் பண்ண முடியுமோ, சில பேருக்கு வந்து பார்த்தோன்னா அரிசி வாங்கி கொடுக்கறதுலேருந்து, வீட்டு வாடகை வந்து பார்த்தோன்னா கொடுக்கறதுலேருந்து, இஎம்ஐக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறதுலேருந்து, இல்லை கட்சியோட வந்து கட்சி தொண்டர்களுக்கு நான் இதை வந்து பார்த்தோன்னா நான் பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கேன். பர்சனலாக இதை நான் பண்ணிட்டு இருக்கேன். இதை அனுபவிச்சிருக்கிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா ரொம்ப நல்லா வந்து பார்த்தோன்னா தெரியுமே. ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா கொடுக்கறது என்னால் என்னெல்லாம் முடியுமோ அதை நான் பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கேன். கட்சியோட தலைமை இதை கன்சிடர் வந்து பார்த்தோன்னா பண்ண, இப்போ தமிழ்நாட்டுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவர் இதை கன்சிடர் வந்து பார்த்தோன்னா பண்ண. முன்னாள் தலைவரை வந்து பார்த்தோன்னா திரு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தோன்னா இருந்தார் பங்காளி. நான் இதை தான் அவர்கிட்டையும் வந்து பார்த்தோன்னா தெரியப்படுத்தினேன். இதுக்கப்புறம் அந்த பொறுப்புக்கு யார் வந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை டேக் ஓவர் வந்து பார்த்தோன்னா பண்ணும்போது நம்ம கட்சியோட தொண்டர்களுக்கு வந்து என்னென்ன தேவையோ அதை நம்ம பண்ணி கொடுத்தாலே போதும். வாக்காளர்களை வந்து பார்த்தோன்னா கொண்டுட்டு வரக்கூடிய வேலையை அவங்க பர்ஃபெக்டாக பார்ப்பாங்க. முழு நேர கட்சி பணி ஆற்றக்கூடிய வந்து பார்த்தோன்னா தொண்டர்கள் கட்டாயம் பிஜேபிக்கு இந்த நேரத்தில் தேவை தேவை தேவை. அந்த தேவை அவங்களுடைய தேவையை ஃபுல்ஃபில் வந்து பார்த்தோன்னா பண்ணி வச்சா இந்த தேவை ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தோன்னா ஃபுல்ஃபில் ஆகிடும். நல்லதாகவே நடக்கட்டும். உங்களுடைய சார்பாக நான் கோரிக்கை வந்து பார்த்தோன்னா வச்சுட்டேன். இந்த கோரிக்கை வந்து பார்த்தோன்னா நிச்சயமாக ஒரு நாள் நிறைவேற்றி வந்து பார்த்தோன்னா தரப்படும். அது ரொம்ப சீக்கிரமாகவே நிறைவேற்றி வந்து பார்த்தோன்னா தரப்படும். நன்றிகள், வாழ்த்துக்கள். சிவாய நமக. தேசமும் தெய்வீகமும் இரண்டு கண்கள் என தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா பயணப்படுவோம். நன்றி.